நாராயண ஓம். நாராயண ஓம்.
வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாளின் 108 திவ்யதேசங்களில் ஒன்றாக போற்றப்படும் தலைச்சங்காடு நாண்மதியப்பெருமாள் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். கோவிலுக்குள் நுழைந்தவுடன் ஆஞ்சநேயர் சன்னதி காணப்படுகிறது. கருவறையில் அருள்பாலிக்கும் பெருமாளை பார்த்தபடி ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். ஆஞ்சநேயரை வணங்கி இடதுபுறமாக சென்றால் மாடக்கோவில் அமைப்பில் காணப்படும் கருவறையின் முன்னமைந்துள்ள முகமண்டபத்திற்கு செல்லும் படிக்கட்டுகள் காணப்படுகிறது. படியேறி சென்றால் முகமண்டபத்தில் கருடாழ்வார் சன்னதியும் யோகநரசிம்மர் சன்னதியும் காணப்படுகிறது. மேலும் கருவறையில் நின்ற கோலத்தில் நாண்மதியப்பெருமாள் என்னும் திருநாமத்துடன் பெருமாள் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். பெருமாளை வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் தலைசங்க நாச்சியாராக அருள்பாலிக்கும் தாயார் சன்னதி அமைந்துள்ளது. இத்தலத்தில் கருவறையின் மேல் சந்திர விமானம் அமைக்கப்பட்டிருப்பதாலும் பெருமாள் சந்திரனை தலையில் சூடியபடி அருள்பாலிப்பதாலும் இத்தலம் சந்திரதோஷ பரிகாரத்தலமாகவும் திகழ்கிறது. இத்தலத்தில் சந்திரன் திருமாலை வேண்டி தக்கனால் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்கியதாக தலபுராணம் கூறுகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு பாழடைந்து கிடந்த இவ்வாலயத்தை வடுகநம்பியின் சீடரான சுந்தர ராமானுஜதாசர் திருப்பணிகள் செய்து புதுப்பித்ததாக அறியப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.